நாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அம்மையப்பன் அருளினாலே பன்னிரு திருமுறைகள் பாடிக்கொண்டிருக்கிறேன். அந்த வகையிலே மாணிக்கவாசக பெருமான் அருளி தந்த எட்டாம் திருமுறையிலிருந்து கண்டப்பத்து. திருச்சிற்றம்பலம். இந்திரிய வயமயங்கி இறப்பதற்கே காரணமாய் அந்தரமே திரிந்து போய் அருணரையில் வீழ்வேனை சிந்ததனை தெளிவித்து சிவமாக்கி எனையாண்ட அந்தமிலானந்தம் அணிகொள்தில்லை கண்டேனே. வினைப்பிறவி என்கின்ற வேதனையில் அகப்பட்டு தனி சிறிதும் நினையாதே தளர்வெய்தி கிடப்பேனை என்னை பெரிதும் ஆட்கொண்டு என் பிறப்பறுத்த இணையிலியை அனைத்துலகும் தொழுந்தில்லை அம்பலத்தை கண்டேனே. உருத்தெரிய காலத்தே உள்புகுந்தென் உளம் மன்னி கருத்திருத்தி ஊன்புக்கு கருணையினால் ஆண்டு கொண்ட திருத்திருத்தி மேயானை தீத்தீக்கும் சிவபதத்தை அருத்தியினால் நாயடியேன் அணிகொள் தில்லை கண்டேனே. கல்லாத புல்லறிவில் கடைபட்ட நாயேனை வல்லாள நாய் வந்து வனப்பெய்தி இருக்கும் வண்ணம் பல்லோரும் காணயந்தல் பசுபாசம் அறுத்தானை எல்லோரும் இறைஞ்சு தில்லை அம்பலத்தே கண்டேனே. சாதி குலம் பிறப்பு என்னும் சுழிபட்டு தடுமாறும் ஆதமிழி நாயேனை அல்லல் அறுத்தாட்கொண்டு பேதை குணம் பிறருருவம் யான்கினதென்றுரை மாய்த்து கோதில் அமுதானானை குலவுதில்லை கண்டேனே. பிறவிதனை அறமாற்றி பிணிமூப்பென்ற இவை இரண்டும் உறவினோடும் ஒழியச் சென்று உலகுடைய ஒரு முதலை சரிபொழில் சொல் தில்லை நகர் திருச்சிற்றம்பலம் மன்னி மறையவரும் வானவரும் வணங்கிட நான் கண்டேனே. பத்திமையும் பரிசுமிலா பசுபாசம் அறுத்தருளி வித்தனிவன் என என்னை ஆக்குவித்து பேராமே. சித்தமெனும் திண்கயிற்றால் திருப்பாதம் கட்டுவித்த வித்தகனார் விளையாடல் விளங்கு தில்லை கண்டேனே. அளவு இல பாவகத்தால் அமுக்குண்டுங்கு அறிவு இன்றி விளைவு ஒன்றும் அறியாதே வெறுவியனாய் கிடப்பேனுக்கு அளவு இல ஆனந்தம் அளித்தென்னை ஆண்டானை களவு இலவானவரும் தொழுந்தில்லை கண்டேனே. பாங்கினோடு பரிசு ஒன்றும் அறியாத நாயேனை ஓங்கியுள தொழி வளர உலப்பு இல அன்பருளி வாங்கி வினை மல்ல மறுத்து வான்கருணை தந்தானை நான்கு மறை பயில்தில்லை அம்பலத்தே கண்டேனே. பூதங்கள் ஐந்தாகி புலனாகி பொருளாகி பேதங்கள் அனைத்துமாய் வேதமிலா பெருமையனை கேதங்கள் கெடுத்தாண்ட கிளரொளியை மரகதத்தை வேதங்கள் தொழுதேத்தும் விளங்குதில்லை கண்டேனே. வேதங்கள் தொழுதேத்தும் விளங்குதில்லை கண்டேனே. திருச்சிற்றம்பலம். தில்லை அம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.